தளபதி விஜய் நடித்திருக்கும் ஜனநாயகன் படம் பொங்கல் தினத்தையொட்டி ஒன்பதாம் தேதி திரைக்கு வருவதாக இருந்தது. இதற்காக இப்படத்தின் தணிக்கை சான்றிதழ் கேட்டு தணிக்கை குழுவிற்கு படம் அனுப்பப்பட்டிருந்தது. படத்தை பார்த்த தணிக்கை அதிகாரிகள் படத்தில் சில காட்சிகளை நீக்க வேண்டும், சில வசனங்களை மியூட் செய்ய வேண்டும் என்று கூறி அதனை திருத்தம் செய்து சமர்ப்பிக்கும்படி கூறியிருக்கிறார்கள். அதனை திருத்தம் செய்து படக்குழு சமர்ப்பித்த பின்னர் தணிக்கை குழுவைச் சேர்ந்த ஒரு அதிகாரி படத்தில் மத உணர்வை புண்படுத்தும் காட்சி இருப்பதாக கூறி அதனை நீக்க தணிக்கை குழுவுக்கு புகார் அளித்ததுடன் படத்தை மறுதணிக்கை செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருந்தார். இதையடுத்து ஏற்கனவே யூஏ சான்றிதழ் வழங்குவதாக தணிக்கை அதிகாரிகள் கூறியிருந்த நிலையில் இந்த புகாரை அடுத்து ஜனநாயகன் படத்தை மீண்டும் மறுதணிக்கை குழுவினர் பார்க்க தணிக்கை தலைமை அதிகாரி உத்தரவிட்டிருந்தார். ஆனால் இதை எதிர்த்து பட நிறுவனம் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்தது. அதில் படத்தை வெளியிடுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு விட்டது. மேலும் படத்தை பார்த்துவிட்டு தணிக்கை அதிகாரிகள் யூஏ சான்றிதழ் வழங்குவதாக கூறிய பின்னர் யாரோ ஒருவர் கூறிய புகாரை அடுத்தது படத்துக்கு சான்றிதழ் தர மறுப்பதும் மறுதணிக்கை செய்ய வேண்டும் என்று தணிக்கை மேலதிகாரி உத்தரவிட்டதும் தவறு. எனவே படத்தை குறித்த காலத்தில் ரிலீஸ் செய்யவிட்டால் பட நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய் இழப்புகள் ஏற்படும் என்று கூறி படத்திற்கு உடனடியாக தணிக்கை சான்றிதழ் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று படத்தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் நீதிபதி பி டி ஆஷா ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சான்றிதழ் வழங்குவதாக கூறிய பின்னர் இன்னொரு நபர் அளித்த புகாரை ஏற்று அந்த படத்திற்கு சான்றிதழ் வழங்க மறுப்பது தவறு. படத்தை மீண்டும் மறுதணிக்கைக்கு ஆய்வு செய்ய தலைமை தணிக்கை அதிகாரி உத்தரவிட்டது ஏற்புடையது அல்ல. எனவே உடனடியாக ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு தீர்ப்பு கூறினார். இந்நிலையில் தணிக்கை குழு நீதிபதி பி டி ஆஷா வழங்கிய தீர்ப்புக்கு தடை கேட்டு சென்னை ஹைகோர்ட்டிலேயே தலைமை நீதிபதி முன்னிலையில் அப்பீல் செய்தனர். இந்த வழக்கை தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி அருள்முருகன் அமர்வு இன்று மதியம் விசாரணை செய்து படக்குழு தரும் அவசரத்தை ஏற்று தணிக்கை சான்றிதழ் வழங்க தனி நீதிபதி உத்தரவிட்டது தவறு என்று கூறியதுடன் அதற்கு தடை விதித்தனர். மேலும் படத்தை ரிலீஸ் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்துவிட்டோம் என்று கூறி அதற்கேற்ப நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று படத்தரப்பு நீதிமன்றத்திற்கு அழுத்தம் கொடுத்தது தவறு, அதை எப்படி ஏற்க முடியும் என்றும் நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்தனர். இதையடுத்து தற்போதைக்கு ஜனநாயகன் படத்துக்கு சான்றிதழ் வழங்க தடை விதித்து உத்தரவிட்டனர். மேலும் இந்த உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்ய போவதாக படத்தரப்பு தலைமை நீதிபதியிடம் கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர் இப்படத்தின் வழக்கு விசாரணையை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டு தள்ளி வைத்தனர்.